அம்பை அம்பிகை, அம்பாலிகை.
அம்பிகை, அம்பாலிகை. அந்த முதல் பெண்ணானவள் அம்மையானவர் திருமணம் தேவையில்லை அப்படி என்று அப்பவே விருது பூண்டா போயிட்டான்.
தேவையில்லை. அவங்க போயிட்டாங்க.
அதன் பிறகு அம்பிகை அம்பாலிகை இந்த ரெண்டு பெண் மூலியமா அது முந்தி முதலாக வந்தது திருதராட்டிரன், இரண்டாவது வந்தது பாண்டி, மூணாவது வந்தது விதுரன்.
பிறகு அம்பிகை அம்பாலிகை. ஆமா. திருதராட்டிரன், பாண்டி, விதுரன்.
அந்த மூன்று பேர், அந்த மூவரே என்னை பெற்ற அப்பா யார் தெரியுமா?
ஆமா. மூவரிலே யாரு?
இந்த மூணு பேருமே எனக்கு சொந்தக்கார்.
ஆமா.
யார் யாரு?
யாரு?
அது பெரியப்பா, பெத்தப்பா, சித்தப்பா.
பெரியப்பா, பெத்தப்பா, சித்தப்பா. ஆமா.
பெரியப்பா, பெத்தப்பா, சித்தப்பா.
பெரியப்பா, பெத்தப்பா, சித்தப்பா.
அந்த பெரியப்பா நான் திருதராட்டிரன், பெத்தப்பா நான் பாண்டி, சித்தப்பா நான் விதுரமன்னர்.
திருதராட்டிரன், பாண்டி, விதுரமன்னன்.
இந்த மூவரும் நல்ல முறையோடு சீரும் சிறப்புமாடு வாழ்ந்து கொண்டு வந்தார்கள்.
மூவரும் ஆமா.
அவருக்கென்று ஒரு திருமணம் ஆகி போச்சு.
ஆ, யார் யாரு?
அது யார் யாரு ஒரு சொல்லுவா?
ஆ
அந்த பாயில் மிகுந்த நல்ல பரத நாட்டியமலை, அந்த பாயில் மிகுந்த பரத நாட்டியமலை, அங்க பரத நாட்டியமலை, அது ஒரு தாள கிங்கரி மேல முழங்குறேன், ஒரு தாள கிங்கரி மேல முழங்குறேன். அப்ப இப்படியா எங்க பெரியப்பாவுக்காக வேண்டி அழகான முறையில் அது காந்தாரி
யா இப்படியாக. ஆ ஆ
காந்தாரி
ஆ ஆ
உக்காருப்பா.
காந்தாரி என்ற ஒரு அம்மையை பார்த்து அது திருமணம் முடித்தார்கள்.
ஆமா. முடிந்தார்கள்.
என்னை பெற்றார்ப்பா அது யாரு?
ஆமா. சைலண்ட்.
பாண்டு. அந்த பாண்டுவுக்காக வேண்டி ரெண்டு தாரம்.
வேண்டி ரெண்டு தாரம். யார் யாரு?
யார் யாரு? குந்தமாதேவி ஒன்று, மத்ராதேவி ஒன்று.
குந்தமாதேவி ஒன்று, மந்திராதேவி ஒன்று.
இது ரெண்டு பேருக்கு.
ஆமா.
மூணாவது எங்க சித்தப்பர் அவர், அவர் விதுரமனர்.
ஆ, குதிரை மன்னர், மண்ணாசை, பெண்ணாசை.
எனக்கு மண்ணாசை, பெண்ணாசை, பெண்ணாசை, இது மூணுமே தேவையில்லை.
ஆமா.
எனக்கு இல்லறம் என்பது வேண்டாம்.
தேவை கிடையாது. ஆமா, வேண்டாம்.
நான் பேசாதமா,
ஆ, வேண்டாம்.
இல்லறம் என்பது வேண்டாம், நான் நல்லறத்தோடு இருக்க போகிறேன்.
ஆமா.
அப்படி என்று அல்லும் பகலும் அறுபது நாள் ஒரே ஒரு ஆள்.
அப்படி என்று ஆ, நாழிகை. ஆமா.
அது யார் யாரு?
யாரு?
அந்த தூங்கரத்தில் வடிவெடுத்த சுந்தர சகுந்தரா, தூங்கரத்தில் வடிவெடுத்த சுந்தர சகுந்தரா, சுந்தர சகுந்தரா, ஏகலோக நாயகா என்று நின்றவா. தூங்கரத்தில் வடிவெடுத்த சுந்தர சகுந்தரா.
விக்னேச குண்டலா ஏகலோக நாயகா எங்குமே நிறைந்தவா. வேகமாய் உலவுகின்ற வேதநாத தேசிகா. அங்கே மேகமாய் உலவுகின்ற வேதநாத தேசிகா. மச்ச கும ராகவாவா ராககும்ப ராகவா. அந்த பச்ச கும்ம ராகவாவா ராகுகுல பாபா. அந்த புத்தரிக்க மாயரிகம் புத்தரித்து நின்றவா. அந்த புத்தரிக்க மாயரிகம் புத்தரித்து நின்றவா. அது புத்தர கருவறுத்து துவாரகைக்கு சென்றவா. அந்த துத்தர கருவறுத்து துவாரகைக்கு சென்றவா. அந்த பச்சை மீன் துயிலுகின்ற ராம ராம். இல்லறம் என்பது தேவையில்லை.
தேவை கிடையாது என்று நாழிகையும்
அப்படியே அல்லும் பகலும் அறுபது நாள் எல்லாம் ஊனம் இருக்க கூட எனக்கு தேவையில்லை, பசி தேவையில்லை, பட்டினி தேவையில்லை, சுகமான வாழ்வு தேவையில்லை.
தேவையில்லை, தேவை கிடையாது. ஆமா, வாழ்வு தேவையில்லை.
எனக்கு நாராயணா நாராயணா என்று சொல்லக்கூடிய மந்திரமே எனக்கு போதும்.
நாராயணா நாராயணா மந்திரமே போதும் என்று
அப்படி என்று நல்ல முறையோடு அந்த நாராயணனை வேண்டி தான் இருந்தார்.
தேவம் இருந்தார்.
இப்படியா மூவரும் தனித்தனியா தனித்தனியா பேசாதப்பா.
ஆமா. சைலன்ஸ். பேசாத அம்மா, அம்மா, அம்மா அம்மா அக்கா பேசாத அக்கா, பேசுனீங்கன்னா உங்களுக்கு பிடிக்கிறது.
மூவருமே தனித்தனியா தனித்தனியா அவங்களுக்கு தகுந்த மாதிரி அமர்ந்தார்.
ஆமா.
அதன் பிறகு நல்ல முறையோடு என்னை பெற்றெடுத்த எங்க அப்பா ஆ திருமணம் முடித்தார்.
பிறகு ஆ அப்பா முடித்தார், இருந்தார் முறையில் தீர்ப்பதற்காக அடுத்தார்.
சிறிது காலம் இருந்தார். அழகான முறையிலே நாட்டு மக்கள் குறையை தீர்ப்பதற்காக வேண்டி அவர் கானகம் எடுத்தார். கானகம் அழுத்தி அந்த கானகத்திலே அபதந்தி மகா முனிவர் கொடுத்த ஒரு சாபத்தினால் என் சிறு தந்தையார் அவர் சிறிது காலம் அங்கு வாழ் என் தாய் மூலியமா என் இன்னொரு தாய் மூலியமா ஆண்டவர் கிருபையா அஞ்சு பிள்ளைகளை பெற்றெடுத்தார்.
அடுத்து கனகத்தில் சாபத்தினால் ஆமா வாழ்ந்து மூலியமாக ஆமா ஐந்து பிள்ளைகளை பெற்றெடுத்தார்.
யார் யாரு?
யார் யாரு?
அவர் தர்மன், பீமன், நகுலன், சகாதேவன்.
தர்மன், பீமன், நகுலன், சகாதேவன்.
மூணு அஞ்சாவது ஆள் தான் அது அர்ஜுன்.
ஆ ஓ நடுவுல இருக்கிற அர்ஜுனன்.
ஆமா, இப்படியா ஐந்து பிள்ளைகளை பெற்றெடுத்து சந்தோஷமான முறையில் அங்க சிறிது காலம் வாழ்.
ஆமா, இப்படியாக பெற்றெடுத்து முறையில் வாழ்ந்து ஆ வேந்தரால முடியாது.
ஆஹா, விதியை வெல்ல வேந்தனால முடியாது என்ற ஒரு வார்த்தை கிணங்க எங்க அப்பா அந்த கானகத்திலே அகால மரணம் அடைந்தான்.
ஆமா என்னங்க? ஆமா, அகால மரணம் அடைந்து விட்டார்.
என் தந்தையானவன் அவன் இறந்த பிறகு நாம் இதுக்கப்புறம் உயிரோடு இருக்கக்கூடாது, இந்த இறப்புக்கே காரணம் நான் தான்.
ஆ ஆமா ஆமா என்று ஆ ஆமா.
அப்படியே என் சிறிய தாயானது அது உடன்கட்டை ஏறியது. அதன் பிறகு அங்கேயே சிறிது காலம் தங்கினோம்.
பிறகு தங்கினோம்.
நாங்களாம் சின்னஞ்சிறு வயதுல எங்க அப்பாவுக்கு கர்மாதி என்று சொல்லக்கூடிய கர்ம காரியம் செய்யவே இல்லை.
ஆ கர்ம காரியம் பண்ணல.
ஏன்னா எங்களுக்கு அப்ப நல்லது கெட்டது தெரியாது.
ஆ ஆமா
எங்க அப்பா இறக்கும் போதெல்லாம் எனக்கு ஒன்பது வயசு. இந்த ஒன்பது வயசுல நல்லது கெட்டது தெரியுமா?
வயசு தெரியாது.
யார் என்ன சொன்னாலும் அதை நம்புறது தான் என் வேலை.
ஆமா, நம்புத மேல.
அதன் பிறகு என் பாட்டனா விளங்கக்கூடியவர் அவர் என்ன சொன்னாலும் அவர் வார்த்தையை சிறமேற்கொண்டு அங்கவே சிறிது காலம் தங்கி எனக்கு தகுதியான வயசு வர வரைக்கும் நாங்க நாட்டுக்கு வரவில்லை.
ஆ ஆமா, விளங்கக்கூடிய திறமை கொண்டு தங்கி வர வரைக்கும் வரவில்லை.
ஒரு தகுதியான வயசு வந்த பிறகு நாங்க நாட்டுக்கு வந்தோம்.
ஆமாம், வந்தோம்.
எனக்கு இளவரசி பட்டம் கொடுக்க ஏற்பாடு செய்தார்கள்.
செய்தார்கள்.
எனக்கு முடியாது அப்படி என்று படுபாவி சகுனி வார்த்தையை கேட்டு முடியாது என்று நினைத்தார்கள்.
ஆமா,
அதன் பிரகாரம் நாங்கள் வாழ்வதா சாவதா இருப்பதா எங்க போவது என்று புரியாத வண்ணமா இருக்கும்போது ஏதோ ஒரு அரக்க மாளிகையம்.
ஆ பிரகாரம் சாவதா ஆமா
அந்த அரக்க மாளிகையில இருந்தா உங்க அப்பாவுக்கு திருவோர்த்தப்பட கைங்காரியை செய்யலாம் என்று வார்த்தை கிழங்க அங்க சிறிது காலம் தங்கினோம்.
இருந்து செய்யலாம் இறங்க
அங்க அகால மரணம் அடைந்தோம் பார்த்தோம். ஆனா சாவல.
சாகல.
ஏன்?
ஏன் மூலியமாக மூலியமாக தப்பித்து வந்தோம்.
என் தம்பி மூலியமா என் சித்தப்பா மூலியமா அங்க உயிர் தப்பித்தோம். அதன் பிறகு அங்கிருந்து வந்து இடும்பாவனம் மடித்து இடும்பாசுரனை மடித்து அதை தெரியுது பத்தியா வியாத்திரகிரி மலை அங்கு அடித்து பகாசுரனை மடித்து வளையாத வெள்ளை வளைத்து திரௌபதியை கைப்பிடித்து சிறிது காலம் வாழ்ந்து இப்ப எந்திராபுரி பட்டணம் என்ற நாட்டில சந்தோஷமான முறையில வாழ்ந்து கொண்டு வரக்கூடிய தர்மர் அப்படின்னு உனக்கும் எல்லாருக்கும் தெரியும்.
பிறகு வந்து அடுத்து மடித்து ஆமா அடுத்து மடித்து வளைத்து கைப்பிடித்து வாழ்ந்து ஆமாம் நாட்டில் முறையிலே வாழ்ந்து கொண்டு. ஆமா ஆ எல்லாருக்கும் தெரியும்.
வாயா போவோம்
வாங்க.
போல. ஆமா சரி. அத வாழ்க வாயப்பா இந்த வையக மத்தியில சஜ்வாயம் மகனே நீ வாழ்கவா அப்பா நீ வாழ்கவா என்னாலும் தாழ்வண்டு நேரம் நீ வாழ்கவா என்னாலும் தாழ்வண்டு நேரம் இந்த ஆதித்த உலகத்தில் ஆதிக தபஸ்வனே போல ஓட்டமா ஓடி வந்து என்னுடைய பாதத்தில் விழுந்து வணங்கப்படினால் என்ன முழலும் எழுத்து உள்ளலும் வார்த்தைகள் புகழ்ந்து கொண்டிருக்க நல்ல முறையோடு அது வாழ்ந்து கொண்டிருக்கு.
சரி சரி. ஆமா உள்ளளவும் உள்ளளவும் முறையோடு தனிநானே வந்திருப்பதை இவர் ராஜா கேள்விப்படுவோர் தர்ம ராஜா அப்படின்னு சொல்லி அபிராமி
ஆ சரி. ஆரண பொருளே போற்றி அகில நாயகனே போற்றி பாரளந்தவரே போற்றி பாண்டவர் தூதா எனக்கு மாதளம் வந்தழைத்த போதே வந்து காப்பவரே போற்றி காரண வர்த்திமான எங்க கண்ணனே உன் பாதம் தான தத்தன தானாதனாதனே தான தத்தன தனாதனாதனே தான தத்தன தனாதனாதனே தான தத்தன தனாதனாதனே தனதானே.
அது தான தத்தன தனாதனாதன தான தத்தன தனாதனாதன தான தத்தன தனாதனாதன தனதான நான சித்தவை அரோகராவணே அது நான சித்தவை அரோகராவணே வேல சுட்டி பரபராவணே நாகப்பத்மணி பலி பலிரனே தபயோகி நான சித்தவை அரோகராவணே அந்த வேலை சுட்டினும் பரபராவணே நாகப்பத்மணி பலி பலிரனே தபயோகி நாடி நிற்குண நிராதராவண நாடி நிற்குண நிராதராவண தேவர கம முரா முராவண நாடிரைக்கண முரா முராவண அது இசைத்தானே. அவர் தாளமிட்டையோ தரு தருமே என் தாள தட்டின விடாத அது பெருமானே. இல்லமறியோடு எவ்வித குறைபாடும் இல்லாமல் வங்கைய திருமை பாராய் வனிமை மேல கோராய் இங்கித கவனம் ஏறாய் ஈபத்தை காக்க வல்லோன் சங்கு சக்கரம் கையேந்தான் தன்னது வணங்கி நிற்கும் கங்கையை ஈன்ற பாத சாரதியா சேர்ந்தாராம்.
ஏ இல்லாமல் திருவைப்பாராய் நீள கோராய் கருடன் ஏறாய் காக்க வல்லோன் கையேந்தாய். ஏ ஏ நாராயண் கொண்டு ஆமா
நமோ நாராயண். ஐயாவுடைய தீபத்தோடு வணங்கிட்டுக் கொண்டு ஆ நாராயண தங்கை அந்த பாஞ்சாலி அம்மன் அந்த அம்மாவுடைய தீபத்தோடு வணங்கிட்டுக் கொண்டு பாலாஜி அம்மா பாஞ்சாலி அம்மன் அம்மாவோட தீபத்தோடு ஏற்றிக்கொண்டு நல்ல முறையோடு இந்த அம்மாவுக்காக வேண்டி ஏகபாக விழா செய்யக்கூடிய அனைத்து உபயதார்கள் இவங்க எல்லோரும் தீபத்தோடு அரங்கேற்றிக் கொண்டு நல்ல முறையோடு நம் நாடக சபா அது வீடூர் மாநகரம் ஆ ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி நாடக சபா.
ஏற்றுக்கொண்டு முறையோடு வேண்டி செய்யக்கூடியாரே. ஆமா. ஏற்றுக்கொண்டு. ஆமா. நகரம். ஆமா.
நாடக சபாவில் உள்ள நாடக ஆசான்கள், நாடக நண்பர்கள், நாடக கலா ரசிகர்கள் உங்கள் எல்லோரும் தீபத்தோடு அரங்கேற்றிக் கொண்டு என் குருநாதராக வைக்கப்பட்டு எங்களை விட்டு பிரிந்த நாடகாசிரியர் வீடூர் மாநகரம் தெய்வ திரு செல்வராஜ் ஐயா அவர்கள்.
உள்ள ஆசான், நண்பர்கள், ரசிகர்கள் ஏற்றுக்கொண்டு. ஆமா. ஆசிரியர் நாடக ஆசிரியர்.
ஆமா, ஐயாவுடைய தீபத்தினுடன் ஏற்றுக்கொண்டு என்னை பெற்றெடுத்த என் தாய் தந்த தீபத்தினுடன் ஏற்றுக்கொண்டு நாடக சபாவுக்கு அடியேன் ஒன்றும் தெரியேன் சபா வணக்கம் சுபேதயம்.
ஏற்றுக்கொண்டு. ஆமா. ஏற்றுக்கொண்டு. அடியேன். ஆமா. வணக்கம்.
நாட்டிலே சிறப்பற்று ஓங்கிய என் நாட்டுக்கு பொன்னா விளங்கக்கூடிய நாடு இதே தேனாம்பேட்டை நகரத்தில் வாசத்தை அந்த அம்மா பேரை சொல்ல தேவையில்ல அப்படின்னு அந்த அம்மாவுடைய பெயரினால் அன்பளிப்பா வாரி வழங்கப்பட்ட ரூபாய் அது இருபத்தி ஒரு ரூபாய் சுபதியம்.
ஓங்கிய. ஆமா. ஆமா. என்று பெருநாள் போது செல்லம்மா.
சுபதயம் சென்னை மாநகரத்தில் ஆ ஜாபரிகான் பேட்டை அந்த நகரத்தில் வாழ்ந்திருக்கூடிய உயர் திருவாளர்
ஆ ஆ நகரத்தில். ஆமா. எதிர்வாளர்
வருண் பாலாஜி மோகன பிரியா இவர் மூலியமா நல்ல முறையோடு அதே கிழமை தானே வேட்டவலம் நகரத்தில் வாசத்தவனுக்குரிய வருண் பாலாஜி மோகன பிரியா என்று சொல்லக்கூடிய பிள்ளைகள் மூலியமா அன்பளிப்பா வாரி வழங்கப்பட்ட ரூபாய் இது ஐம்பத்தி ஒரு ரூபாய் சுபதியம்.
ஆமா. முறையோடு வேட்டவலம் பாலாஜி மோகனப்பிரியா மூலியமாக ரூபாய் போது.
சுபதயம் நாட்டிலே சிறப்பற்று ஓங்கிய என் நாட்டுக்கு பொன்னாட விளங்கக்கூடிய நாடு இந்த தேனாம்பேட்டை நகரத்தில் வாசத்தன் வரக்கூடிய அம்மா பேர் என்ன சொன்னேன்?
ஆமா. நகரத்தில். ஆ செல்லம்மா.
செல்லம்மா என்று சொல்லக்கூடிய தாய் குலமானது அன்பளிப்பா வாரி வழங்கப்பட்ட ரூபாய் இது ஐம்பத்தி ஒரு சுபதியம்.
ஆமா. ரூபாய் சுபது.
என்னம்மா? தெய்வேந்திரனா?
தேவேந்திரன்.
இதே ஊர் தானே? தேவையான தெய்வேந்திரனா? தேனாம்பேட்டை நகரத்தில் வாசத்தன் அது தெய்வேந்திரன் என்ற உயர்திருவார் ஐயாவல் மூலியமா அன்பளிப்பா வாரி வழங்கப்பட்ட ரூபாய் அது இருபத்தி ஒரு சுபதியும்.
தேவதா தேவேந்திரன். ஆமா. ரூபாய் போது.
அன்பளிப்பு கொடுத்த அனைத்து உள்ளங்களுக்கும் நல்லதொரு நேரத்தில் கம்பெனியுடைய சார்பாக அது சிறந்த நமஸ்காரம்.
ஆமா. உள்ளங்களுக்கும் நேரத்தில். ஆமா. சுபேதயம். தேனாம்பேட்டை சேர்ந்த லட்சுமி என்று சொல்லும்படியான அன்னையின் பெயர்னால் சகுனி மாமனுக்காக கொண்டாடப்பட்ட ரூபாய் இருபது சுபேதயம்.
எப்படி ஆ
ஓ என்னடா டேய் மாமா தொப்ப வயிறுடா.
எப்ப டெலிவரி? ஆ
கூழு கூழு குடிச்ச கூழு பண்ண வேலை.
ஆ சரி சரி.
நான் கூழு நீ குடிக்காத, அப்புறம் உனக்கு வீங்கிடும்.
ஆ ஆ
மாமன்.
படிப்பா படி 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 படி.
ஆ சுபோதயம்.
ஆ சரி.
சைதாப்பேட்டை நகரத்தில் இருக்க முடியாத கோஆபரேட்டிவ் பேங்கில் ஆ டெபுட்டி ரெஜிஸ்டர் மேனேஜிங் டைரக்டரா விளங்க முடியாத ஜி மகா.
ஆமா. ஆ.